வணக்கம். நீங்க கேட்ட மாதிரியே இன்னைக்கு நாம டாக்டர் ஜேம்ஸ் ஆர் டோட்டியோட இன்டு தி மேஜிக் ஷாப் புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து ஒரு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரோட ஒரு மாதிரி ஆச்சரியமான கதை. ரொம்ப கஷ்டமான சூழல்ல இருந்து பெரிய வெற்றிக்கு போறாரு. அப்புறம் அங்கிருந்து தன்னை உணர்றதுக்கு அவர் போன ஒரு பயணம் இது.
ஆமா, இது வெறும் ஒரு பயோகிராஃபி மட்டும் இல்ல பாருங்க. டோட்டியோட வாழ்க்கை பயணத்தோடவே அவர் ஒரு மேஜிக் கடையில கத்துக்கிட்ட சில ம், தனித்துவமான மனப்பயிற்சிகள், அதோட சயின்ஸ் பின்னணிலாம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு.
ஓஹோ.
இந்த புத்தகத்தோட சாராம்சத்தையும் அதுல சொல்ற அந்த மந்திரம் அப்படிங்கறதோட உண்மையான அர்த்தம் என்னங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, அப்ப கதைக்குள்ள போலாமா? புத்தகம் ஆரம்பிக்கிறதே ஒரு மாதிரி ரொம்ப டென்ஷனான ஒரு சர்ஜரி ரூம் சீன்ல தானே?
ஆமா ஆமா ஒரு நாலு வயசு பையன், அவனோட மூளையில ஒரு கட்டி. டோட்டி அதை அசிங்கமான விஷயம்னு சொல்றாரு. வர்ற ஒரு சீரியஸான மூளை கட்டி. டோட்டி விளக்குற மாதிரி அது செரிபெல்லம் பகுதியில வளர்ந்து மூளை திரவ ஓட்டத்தையே தடுத்துடும். ரொம்ப ஆபத்தானது. அந்த சர்ஜரியும் பயங்கர காம்ப்ளிகேட்டட்.
அந்த சர்ஜரியோட உச்சகட்டத்துல ஒரு பெரிய பிரச்சனை வருது இல்லையா? ஒரு முக்கியமான நரம்பு டேமேஜ் ஆகி ரத்தம் பீறிட்டு வருது. அந்த பையனோட ஹார்ட் நின்னுடுது.
கரெக்ட். ஒரே ரத்த வெள்ளம். அந்த நரம்ப தேடி கண்டுபிடிக்கவே முடியல. நினைச்சு பாருங்க அந்த நிலைமைய. ரொம்ப ஒரு பயங்கரமான மொமெண்ட் அது.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல்ல தான் டாக்டர் டோட்டி அவரோட மெடிக்கல் அறிவை மட்டும் நம்பாம வருஷங்களுக்கு முன்னாடி ரூத்னு ஒரு அம்மா ஒரு மேஜிக் கடையில சொல்லிக் கொடுத்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்றாரு.
மேஜிக் கடையில கத்துக்கிட்ட டெக்னிக்கா? சர்ஜரி நடுவுல?
ஆமா, மனச ஒருநிலைப்படுத்தி அமைதிப்படுத்தி கண்ணை மூடிக்கிட்டே கற்பனையில அந்த இடத்த உணர்ந்து கரெக்டா அந்த நரம்ப கிளாம்ப் பண்றாரு. நம்ப முடியலல்ல, ஆனா அந்த பையன் பொழைச்சுக்கிறான்.
இது இதுதான் இந்த புத்தகத்தோட மையமேன்னு தோணுது. நம்ம மனசோட சக்தி சில சமயம் நம்ம சாதாரண அறிவையும் தாண்டி எப்படி வேலை செய்யுதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
நிச்சயமா.
சரி, இந்த அனுபவத்துக்கு பின்னாடி இருக்கிற கதைக்கு போலாமா? டோட்டியோட சின்ன வயசு அது எப்படி இருந்துச்சு?
அது ரொம்பவே கஷ்டமான ஒரு காலம். கலிபோர்னியாவுல ஏழ்மை, ஒரு நிலையே இல்லாத குடும்பம். அப்பாவுக்கு குடிப்பழக்கம் ஜாஸ்தி, அம்மாவுக்கு தீவிரமான மன அழுத்தம், சூசைட் முயற்சி கூட பண்ணிருக்காங்க.
ஐயோ பாவம்.
இந்த சூழல்ல வளர்ற டோட்டிக்கு ஒரு பாதுகாப்பே இல்ல. தன்னம்பிக்கையும் ரொம்ப கம்மி. எப்போ ஒரு மாதிரி இன்செக்யூர்டா ஃபீல் பண்றாரு.
அந்த நிலைமையில இருந்து தப்பிக்க ரொம்ப போராடுறாரு.
கரெக்ட். அப்படி வழிகளை தேடும்போதுதான் ஒரு நாள் அந்த மேஜிக் கடை கண்ணுல படுது.
அங்கதான் ரூத்த மீட் பண்றாரா?
ஆமா, எதேச்சியா போறாரு. அங்க ரூத்னு ஒரு பெண்மணியை சந்திக்கிறாரு. டோட்டி ஏதோ கட்டைவிரல் மேஜிக் பத்தி பேச ரூத் சொல்றாங்க, உண்மையான மேஜிக் அது இல்ல, அது மனசுல இருக்குன்னு.
ஓ.
ஆறு வாரம் டெய்லி வந்தா கத்துதரேன்னு சொல்றாங்க. அது டோட்டியோட வாழ்க்கையில ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஒரு நம்பிக்கை கிடைக்குது அவருக்கு.
அந்த முதல் பாடம் ரூத் எப்படி ஆரம்பிக்கிறாங்க? டோட்டி ரொம்ப பதட்டமா இருந்திருப்பாருல்ல?
ஆமா, ரொம்பவே. ஆனா ரூத் ரொம்ப அமைதியா இருக்காங்க. முதல் தந்திரம் உடலை தளர்த்துறது.
உடலை தளர்த்துறதா? அது எப்படின்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
ரூத் சொல்றாங்க, கால் விரல்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே மெதுவா மேல வந்து தலை உச்சி வரைக்கும் ஒவ்வொரு தச பகுதியா கவனிக்கணும், அதை ரிலாக்ஸ் பண்ணணும்னு.
இது கேக்க சிம்பிளா இருக்கே.
சிம்பிளா தோணும். ஆனா டோட்டி அப்புறமா இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை விளக்குறாரு பாருங்க. நாம டென்ஷனா இருக்கும்போது நம்ம உடம்பு ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடுக்கு போயிடும். ஹார்ட் பீட் அதிகமாகும், மசில்ஸ் எல்லாம் டைட் ஆகும்.
ஆமா, அது தெரியும்.
இந்த ரிலாக்ஸேஷன் பயிற்சி என்ன பண்ணுதுன்னா, வேகஸ் நரம்பு வழியா மூளைக்கு சிக்னல் அனுப்புது, எல்லாம் ஓகே, ரிலாக்ஸ் பண்ணுன்னு. உடனே பாருங்க, ஹார்ட் பீட் குறையும், பிளட் பிரஷர் நார்மல் ஆகும், உடம்பு அமைதி நிலைக்கு வரும்.
ஓஹோ, இது வெறும் மென்டல் எக்ஸசைஸ் இல்ல, பிசிக்கலாவே வேலை செய்யுது. அப்போ டோட்டிக்கு அந்த பயிற்சி செய்யும்போது பழைய கஷ்டமான நினைவுகள் எல்லாம் வருதுன்னு சொல்றாரு.
ஆமா, அவங்க அம்மாவோட தற்கொலை முயற்சி ஞாபகம் வருது. அப்போ உடம்புல ஏற்படுற மாற்றங்கள், வயித்துல ஒரு மாதிரி குமட்டல், நெஞ்சில ஒரு இறுக்கம், இதையெல்லாம் ரூத்து சுட்டி காட்டுறாங்க. அந்த மாதிரி உடல் ரீதியான ரியாக்ஷனை கூட இந்த ரிலாக்ஸேஷன் பயிற்சி மூலமா கண்ட்ரோல் பண்ண முடியும்னு டூட்டி உணர்றாரு.
இது இது மன அழுத்தத்தோட போராடுற யாருக்குமே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல் மாதிரி தெரியுது.
நிச்சயமா. இதை நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில யூஸ் பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்க.
சரி, அடுத்த ஸ்டெப் மனச அடக்குறது. ரூத் இதை எப்படி சொல்றாங்க?
நம்ம மனசுக்குள்ள எப்போ ஒரு குரல் பேசிட்டே இருக்கும் இல்லையா? ரேடியோல ஒரு டிஜே மாதிரி, இல்ல கிரிக்கெட் கமெண்டேட்டர் மாதிரி ஓயாம பேசிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா, உள்ளுக்குள்ள ஒரு பேச்சு ஓடிட்டே இருக்கும்.
ரூத் சொல்றாங்க, உண்மையான நாம யாருன்னா அந்த பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க தான். அந்த குரல் நாம இல்ல. அந்த உள்ள குரலை அமைதிப்படுத்துறது தான் ரெண்டாவது தந்திரம்.
அது எப்படி சாத்தியம்? மனசு பேசிட்டே தான் இருக்கும்.
அதுக்கு சில வழிகள் சொல்றாங்க. ஒன்னு, நம்ம மூச்சு மேல கவனம் வைக்கிறது, இல்லனா ஒரு மெழுகுவர்த்தி சுடர பார்க்கறது. இது டூட்டிக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்ததான். இன்னொன்னு, ஒரு மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்றது.
மந்திரமா? டூட்டி என்ன மந்திரம் உருவாக்குனாரு?
கிரீஸ் நாப் அப்படின்னு ரெண்டு வார்த்தை. சும்மா அவருக்கு தோணுனதான். முதல்ல இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும், மனசு அங்க இங்க அலையும். ஆனா பிராக்டிஸ் பண்ண பண்ண அந்த உள்பேச்சை குறைக்க முடியும்னு டூட்டி புரிஞ்சுக்கிறாரு.
ம்.
இதுதான் டூட்டி அப்புறமா நியூரோபிளாஸ்டிசிட்டியோட கனெக்ட் பண்றாரு. அதாவது ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சா நம்ம மூளையோட அமைப்பையும் மாத்த முடியும். நம்ம மூளையை ஒரு தசை மாதிரி நினைச்சுக்கோங்க. இந்த பயிற்சி அந்த மூளை தசைக்கு புது வழியை கத்துக் கொடுக்குது.
இது தியரி மட்டும் இல்ல, நிஜ வாழ்க்கையிலயும் அவருக்கு உதவி இருக்கு போல இருக்கே. அந்த ரவுடிகளை ஃபேஸ் பண்ண சம்பவம், அது எப்படி நடந்தது?
ஆமா, அது ஒரு முக்கியமான இன்சிடென்ட். வழக்கமா பயந்து ஓடிடுவாரு. ஆனா அன்னைக்கு ரூத்தோட டெக்னிக்ஸை யூஸ் பண்றாரு. உடம்ப ரிலாக்ஸ் பண்ணி மனசை அமைதிப்படுத்தி பயப்படாம நிக்கிறாரு.
ஓ.
அந்த ரவுடி கும்பல் தலைவன் மிரட்டும்போது கூட அவன் கண்ணையே நேரா பாக்குறாரு. அந்த பார்வையில டூட்டி பாக்குறது அவனோட பயத்தையும் வலியும் தானா. என்ன ஆச்சரியம்னா, அந்த ரவுடிங்க பின்வாங்கி போயிடுறாங்க.
அப்போ இது வெறும் மனப்பயிற்சி இல்ல, நிஜமாவே தைரியத்தையும் ஒரு தெளிவையும் கொடுக்குது.
கரெக்ட். இது கத்துக்கிட்ட டெக்னிக்ஸ் நிஜ உலகத்துல எப்படி யூஸ் ஆகுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
வாவ், இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. அடுத்த தந்திரம் மூணாவது, இதயத்தை திறப்பது. இது என்னது? மத்தவங்க மேல அக்கறை காட்டுறதா?
அதுவும் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி முதல்ல தன்மேலேயே அக்கறை காட்டுறது.
தன்னை நேசிக்கிறது. அதுக்கப்புறம் தான் மத்தவங்க மேல அன்பும் கருணையும் காட்ட முடியும். ரூத் சொல்றாங்க, இதுதான் எல்லாத்துலயும் மிக மிக முக்கியமான ஸ்டெப்புன்னு.
அப்படியா? ஏன் அது அவ்வளவு முக்கியம்?
ஏன்னா இது செய்யும்போது தான் டாட்டி மத்தவங்கள பத்தி எவ்வளவு தப்பு தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்காருன்னு புரியுது. அவரோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா திறக்குது.
இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? இதயத்துக்கும் இதுக்கும் என்ன கனெக்ஷன்?
டாட்டி இதுக்கு ஹார்ட் ரேட் வேரியபிலிட்டி, ஹெச்ஆர்வி பத்தி பேசுறாரு. சிம்பிளா சொன்னா, நம்ம ஹார்ட் பீட் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. சூழலுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் மாறும். அந்த மாற்றம், ஹெச்ஆர்வி நல்லா இருந்தா நம்ம நரம்பு மண்டலம் ஆரோக்கியமா ஃபிளெக்சிபிளா இருக்குன்னு அர்த்தம்.
ஓஹோ.
இரக்கம், அன்பு மாதிரி பாசிட்டிவ் உணர்வுகள் இந்த ஹெச்ஆர்வி இம்ப்ரூவ் பண்ணுது. நம்ம இதயம் சும்மா ரத்தத்தை பம்ப் பண்ற மெஷின் இல்ல, அது மூளையோட எப்பவும் பேசிட்டு இருக்கு. திபெத்தியன் மாங்ஸ் கருணை தியானம் பண்ணும்போது அவங்க பிரெயின் வேவ்ஸும் ஹெச்ஆர்வியும் மாறுறத ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி, இது பிராக்டிக்கலா எப்படி பண்றது?
பயிற்சி இதுதான். முதல்ல தனக்குத்தானே எந்த கண்டிஷனும் இல்லாம அன்பையும் கருணையும் செலுத்தணும், மனசுக்குள்ளேயே. அப்புறம் நம்ம நேசிக்கிறவங்க, அப்புறம் நமக்கு ரொம்ப பரிச்சயம் இல்லாதவங்க, நடுநிலையா இருக்கிறவங்க, கடைசியா நமக்கு கஷ்டம் கொடுக்கறவங்க. இவங்க ஒவ்வொருத்தர் மேலேயும் அதே அன்பையும் கருணையும் செலுத்தணும்.
கஷ்டம் கொடுக்கறவங்க மேலயுமா? அது கஷ்டமாச்சே.
ஆமா, அதுதான் சவால். ஆனா அதுதான் ஆழமான ஒரு கனெக்ஷனை உருவாக்கணும் ரூத் சொல்றாங்க. இந்த இதயத்தை திறப்பதுங்கிற ஐடியா நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி இருக்கும்னு யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. சரி, நாலாவது கடைசி தந்திரம், நோக்கத்தை தெளிவுபடுத்துதல், அதாவது விஷுவலைசேஷன். இது எப்படி?
ரூத் என்ன சொல்றாங்கன்னா, இத மத்த மூணு ஸ்டெப்போட சேர்க்கணும். உடலை தளர்த்தி, மனசை அடக்கி, முக்கியமா இதயத்தை திறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நாலாவது ஸ்டெப்பை செய்யணும். ஏற்கனவே நடந்துடுச்சுன்னு ஃபீல் பண்ணணும். அது சம்பந்தப்பட்ட நல்ல உணர்ச்சிகளை ஆழமா அனுபவிக்கணும்.
டோட்டி ஒரு பத்து ஆசை லிஸ்ட் எழுதுறாரு. பணம், ஒரு போர்ஷே கார், டாக்டர் ஆகணும் இப்படி. ஆனா இங்க ஒரு தப்பு பண்றாரு.
ஆமா, ரூத் கிட்ட இதயத்தை திறந்துட்டு தான் இதெல்லாம் செஞ்சேன்னு பொய் சொல்லிடுறாரு.
அடடா.
இதுதான் பின்னாடி வர்ற சிக்கல்களுக்கு விதையா அமைஞ்சிடுது. ஆனா ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இந்த டெக்னிக் வேலை செய்யற மாதிரி தான் தெரியுது. ஒரு உதாரணம், வீட்டு வாடகை கட்ட பணம் இல்ல. அவர் பணம் கிடைச்ச மாதிரி கற்பனை பண்றாரு.
ஆமா.
என்ன ஆச்சரியம்னா, கடைசி நாள்ல ஒருத்தர் வந்து அவங்க அப்பா அன்டிகுலா செஞ்ச ஒரு வேலைக்கான பணத்தை கொடுக்கறாரு. கரெக்டா வாடகைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பணம்.
சூப்பர். அப்போ இந்த மேஜிக் வேலை செய்யலன்னு அவர் நம்பிடுறாரு. இதோட ரிசல்ட் டோட்டிக்கு பயங்கர சக்சஸ் கிடைக்குது. நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர், எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர் சொத்து, ஆடம்பர வாழ்க்கை எல்லாமே கிடைக்குது.
ஆமா, கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு வெற்றி. ஆனா இதுக்கு ஒரு விலை கொடுக்க வேண்டியிருக்கு. இதயத்தை திறக்காம வெறும் மனசோட சக்தியை மட்டும் வச்சு பொருள் சார்ந்த விஷயங்களை துரத்துனதால அவரோட மேரேஜ் லைஃப் போயிடுது, மகளை விட்டு தூரமாகிடுறாரு.
ம்.
இவ்ளோ பெரிய வெற்றி கிடைச்சும் உள்ளுக்குள்ள ஒரு வெறுமை, ஒரு தனிமை. கடைசியில அந்த டாட் காம் பபுள் வெடிச்சப்போ அத்தனை சொத்தையும் இழந்து கடனாளியா மாறிடுறாரு.
என்ன ஒரு பயங்கரமான வீழ்ச்சி! ரூத் அப்பவே எச்சரிச்ச மாதிரி நடந்துருச்சு. இதயம் இல்லாம வர்ற வெற்றிக்கு அர்த்தம் இல்லைன்னு புரியுது. இந்த அடிக்கு பிறகு என்ன ஆகுது?
அப்போதான் அவரோட பழைய நோட்டு புத்தகம் கையில கிடைக்குது. அதுல ரூத் சொல்லிக் கொடுத்த விஷயங்களெல்லாம் இருக்கு. இதயம் ஒரு திசை காட்டி, நீ ஆசைப்படுறதெல்லாம் உனக்கு நல்லதில்ல, இந்த மாதிரி குறிப்புகள்.
ஓஹோ.
அப்போதான் அவருக்கு முழுசா புரியுது, ரூத் ஏன் இதயத்தை திறக்கிறது அவ்வளவு முக்கியம்னு சொன்னாங்கன்னு.
அந்த டைம்ல ஒரு முக்கியமான ஒரு டெஸ்டும் வருதே அவருக்கு. அவர் டொனேட் பண்ண நினைச்ச அந்த ஷேர்ஸ் விஷயம்.
ஆமா, அது ஒரு பெரிய சோதனை. ஆக்யூரே கம்பெனி ஷேர்ஸை சேரிட்டிக்கு டொனேட் பண்ணி ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. ஆனா லாயர் சொல்றாரு, அந்த பேப்பர்ஸ் இன்னும் ஃபைனலைஸ் ஆகல, பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள அந்த ஷேர்ஸ் எல்லாம் இன்னும் உங்க பேர்ல தான் இருக்குன்னு.
அப்ப அவர் கடனாளியா இருக்கிற நேரம் அந்த பணம் கிடைச்சா?
ஆமா, அந்த பணத்தை வச்சு எல்லா கடனையும் அடைச்சிருக்கலாம். ஆனா அவர் என்ன முடிவு பண்றாரு தெரியுமா?
என்ன?
கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னு முடிவு பண்றாரு. அந்த பேப்பர்ஸ்ல சைன் பண்ணி ஷேர்ஸ பிளான் பண்ண மாதிரி டொனேட் பண்ணிடுறாரு.
வாவ்.
இது பணத்தை விட பெரிய விஷயங்கள் இருக்குன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டதை காட்டுது. இதுதான் அவரோட வாழ்க்கையில உண்மையான ஒரு திருப்புமுனை.
சரி, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு பார்த்தா டோட்டியோட கவனம் மாறுது. வெறும் வெளி வெற்றி இல்லாம உள் மதிப்பு, மத்தவங்களோட கனெக்ட் பண்றது, இரக்கம், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு.
ஆமா, இரக்கத்தை பத்தி சயின்டிபிக்கா ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
அப்படிதான் அந்த சிசிஆர் சென்டர் ஆரம்பிக்கிறாரா?
கரெக்ட். ஸ்டான்ஃபோர்ட்ல Center for Compassion and Altruism Research and Education. Dalai Lama கூட அதுக்கு பெரிய டொனேஷன் கொடுக்கறாரு. அதோட இதயத்தின் அகர வரிசை அப்படின்னு ஒரு கான்செப்டை உருவாக்குறாரு.
இதயத்தின் அகரவரிசை, ஆல்பபெட் ஆஃப் the heart, அது என்ன?
சீலேருந்து எல் வரைக்கும் கம்பேஷன், டிக்னிட்டி, ஈக்வானிமிட்டி, அப்படி பத்து குணங்களா. அது வெறும் பத்து நல்ல குணங்களோட லிஸ்ட் மட்டும் இல்ல. அது வந்து மனசையும் இதயத்தையும் ஒன்னா இணைச்சு டெய்லி பிராக்டிஸ் பண்றதுக்கான ஒரு வழி. தினமும் இந்த குணங்களை பத்தி யோசிக்கிறது, அதன்படி வாழ முயற்சி பண்றது, இதயம் சொல்றதை கேட்கறதுக்கான ஒரு பயிற்சி மாதிரி.
ஓகே. இந்த புத்தகத்துல வர்ற ஜூன்கிற ஒபேரா சிங்கர் கதை ரொம்ப டச்சிங்கா இருக்கு. சர்ஜரி அப்போ டோட்டியோட கை நடுங்கிறதும், அவர் ரூத்தோட டெக்னிக் யூஸ் பண்ணி அதுல இருந்து வெளியே வர்றதும்.
ஆமா, அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பகுதி. ஒரு ப்ரொஃபஷனல் சவாலுக்கும் ஒரு மனுஷனா உணர்ற அந்த மனிதாபிமானத்துக்கும் நடுவுல நடக்கிற போராட்டத்தை அது காட்டுது. ஜூன் ஒரு பாடகை, அவங்களுக்கு குரல் எவ்வளவு முக்கியம்னு டோட்டிக்கு புரியுது.
ஆமா.
அந்த பயம் அவரை ஆட்கொள்ளும் போது அவர் திரும்பவும் ரூத் வழிக்கு போறாரு. மனசை அமைதிப்படுத்தி இதயத்தை திறந்து அந்த பேலன்ஸை கொண்டு வரார். சர்ஜரி சக்சஸ் ஆகுது.
அப்புறம் ஜூன் பாடின சீடியை கேட்கும்போது தோட்டி அழறது அந்த ஹியூமன் கனெக்ஷனோட ஆழத்தை காட்டுது. கலை, ஒருத்தர் சொல்றத கேக்குறது, இதெல்லாம் எவ்ளோ முக்கியம்னு புரியுது.
ஆமா, புத்தகம் கடைசியில டோட்டியோட ஒரு கார் ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் அவருக்கு ஏற்பட்ட அந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தியும் கொஞ்சம் சொல்லுது. அதுவும் அன்பு, இணைப்பு இந்த மாதிரி விஷயங்களை இன்னும் அழுத்தமா சொல்ற மாதிரி இருக்கு.
இறுதியா அந்த துலேன் யூனிவர்சிட்டி கான்வெகேஷன் ஸ்பீச். அங்க அவர் அவரோட மொத்த கதையும் சொல்லி இரக்கத்தோட முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அந்த இதயத்தின் அக்ரவரிசைய பத்தி பேசுறாரு. அது ரொம்ப எமோஷனலான ஒரு மொமெண்டா இருந்திருக்கும்.
நிச்சயமா. வாழ்க்கையோட உச்சத்திலையும் சரி தாழ்வுலயும் சரி கடவுளோட முகத்தை பார்க்க முடியும்னு அவர் சொல்லும்போது அவரும் சரி அங்க இருந்தவங்களும் சரி எல்லார் கண்ணிலையும் கண்ணீர் வருது.
உண்மையான மேஜிக்ங்கிறது ஏதோ கடையில விக்கிற தந்திரம் இல்ல.
அது நம்ம மனசுலயும் இதயத்திலயும் இருக்கு. நம்ம மூளையும் இதயமும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும்போது அசாதாரணமான உண்மையான மேஜிக் நடக்குதுன்னு அவர் தன் வாழ்க்கை மூலமா உணர்த்துறாரு.
அப்போ இந்த புத்தகம் வெறும் சக்சஸ் ஸ்டோரி மட்டும் இல்ல, அதுல தோல்வி இருக்கு, மீண்டு வர்றது இருக்கு, தன்னைத்தானே கண்டுபிடிக்கிறது இருக்கு. ஒரு முழுமையான பயணம் இது.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த புத்தகத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் ரூத்தோட அந்த நாலு தந்திரங்கள்: உடலை தளர்த்துறது, மனசை அடக்குறது, இதயத்தை திறக்கிறது, நோக்கத்தை தெளிவுபடுத்துறது, அப்புறம் வெளிப்படையான இலக்குகளை மட்டும் துரத்துறதுல இருக்கிற ஆபத்து, இதயத்தோட வழிகாட்டுதலை திரும்ப கண்டுபிடிக்கிறதோட முக்கியத்துவம், கடைசியா இரக்கத்தோட சக்தி.
உம்.
நம்ம மூளையும் இதயமும் ஒன்னா வேலை செய்யறது தான் உண்மையான மேஜிக்.
இந்த மேஜிக்ங்கிறது ஏதோ ஸ்பெஷல் பவர் மாதிரி இல்ல, அது நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கு. அதை எப்படி அணுகுறதுன்னு தான் டோட்டி அவரோட அனுபவம் மூலமா நமக்கு காட்டுறாரு. உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி, இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன். ரூத் சொன்ன மாதிரி உங்க இதயம் ஒரு காம்பஸா இருந்தா நீங்க அடையணும்னு நினைக்கிற இடங்களை தாண்டி அது உண்மையிலே உங்களை இப்ப எங்க கூட்டிட்டு போகுது? யோசிச்சு பாருங்க.